namma bhoomi namma samy நம்ம channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. கடவுளை வசியம் செய்யக்கூடிய ரகசிய வழி அப்படின்னு சொல்கிறத தான் பார்க்க இருக்கோம். பொதுவாக இறைவன் இருக்கும் இடம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியானதாக, அன்பு நிறைந்ததாக இருக்கும். நம்மளும் பல பேர் இந்த வசியம் அப்படிங்கிற வார்த்தையை தவறாக புரிஞ்சுக்கிறோம். வசியம்னா ஒரு மாந்திரீகர்ட்டையோ தாந்திரீகர்ட்டையோ போய் ஏதேனும் ஒரு பரிகாரம் செய்வதோ அல்லது சில பொருட்களை பயன்படுத்தி மனிதர்களை வசியம் செய்கிறார்கள் அல்லவா, அதே போல வந்துட்டு இறைவனையும் வசியம் செய்து நம் வீட்டோடு வைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள் இன்று நிறைய பேர் வந்துட்டாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கண்டிப்பா இது எல்லாமே மனிதனுடைய பேராசையின் காரணமாக வருபவை அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. சரி, அப்ப ஒரு மாந்திரீகரோ தாந்திரீகரோ இறைவசியத்தை பண்ண முடியுமா அப்படின்னா, அப்படி அவர்கள் இறைவசியம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தால் காலத்திற்கும் அழிவு இல்லாமல் அவர்கள் நீண்ட ஆயுளோடு பல்லாயிரம் ஆண்டுகள் திடமான உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்ந்து காட்ட வேண்டும். இயற்கையை யாராலும் மாற்ற முடியாது. அப்ப இறைவனை வசியம் செய்ய முடியாதா? எதற்கு வசியம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் கேள்வி. நாம் என்ன காரணத்திற்காக வந்தோமோ வாழ்ந்துவிட்டு போவோம் அப்படிங்கிறத தான் மனசுல நினைச்சுக்கணும். அதை தாண்டி இறைவனுடைய அந்த அன்பிற்கு, அவருடைய கருணைக்கு பாத்திரமாகலாம். இறைவன் நம்முடன் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். நம்முள் இருக்கின்ற இறைவனை நம்முள் ஆவாகனம் செய்து கொள்ளலாம். நம்முடன் இருப்பதை உணர்ந்து கொள்ளலாம். அப்படி இருக்கிறாங்க அப்படிங்கும் போதே கண்டிப்பா அவர் நம்முடைய அன்புக்கு வசியமாவாரே தவிர நமக்கு கட்டுப்பட்டவர் ஆக மாட்டார் இறைவன் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. அது எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், இதை தெளிவா வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். முதல்ல மனசுல நிதானம் அப்படிங்கிறது வேணும். ஏன் நிதானம் அப்படின்னா எதையும் அவசரப்பட்டு பண்ணக்கூடாது. இன்னார் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக ஆஹ் கட்டுக்கட்டுறோம், மந்திரம் செய்கிறோம், மாந்திரிகம் செய்கிறோம் தவறான பாதைக்கு போகாம நிதானமா யோசிக்கணும். முதல்ல ரொம்ப பொறுமை வேண்டும். இறையாற்றலை உணர்ந்து கொள்வது ஒரு நாள்லையோ ஒரு வாரத்திலேயோ நடப்பது அல்ல. அதனால பொறுமை அப்படிங்கிறது நம் மனதிலே இருக்க வேண்டும். அதனினும் மேலான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா அன்பு நிறைந்திருக்க வேண்டும். முழுமையான அன்புடன் மனது மனது முழுவதும் பார்த்தீங்கன்னா அன்பு நிறைந்திருக்கிறது. அந்த அன்பு நிறைந்த மனதின் நிலை பொறுமையாக இருந்து இறைவனை நினைத்து நினைத்து உருக வேண்டும். உருகி உருகி பாட வேண்டும். உருகி உருகி ஆட வேண்டும். அந்த உருக்கம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அன்பின் மிகையால் ஏற்படுகின்ற அந்த உருக்கம் அப்படிங்கிறது ஒரு எல்லை இல்லாம போகும்போது எல்லா ஜீவராசிகளுக்கும் மீதும் அந்த அன்பானது பரவுகிறது, எல்லாத்து மீதும் அந்த அன்பு ஏற்படுகிறது. அப்படிங்கிற அந்த சணத்துல இறைவன் நம்மை ஆட்கொள்வார். நம் அன்புக்கு வசியமாவாரே தவிர நாம் இடுகின்ற ஏவலை செய்பவர்களாக எந்த இறைவனும் இருக்க போவது இல்லை. நம்ம தவறா புரிஞ்சுக்கிறோம். இறைவன் அப்படிங்கிறவரு அனைத்தையும் கடந்தவர், ஆசாபாசங்களுக்கு ஆட்படாதவர், பல விஷயங்களுக்கு அப்பாற்பட்டவர். அப்படி இருக்கையில சிறு சிறு விஷயங்களுக்காக அவர் வந்துட்டு அடிமையாகின்றார், வசியமாகின்றார் அப்படின்னா இறைவனாக எப்படி அவர் இருக்க முடியும்? இருக்க முடியாது அல்லவா? அப்பொழுது இந்த வசியம் என்ற வார்த்தையே தவறானதாக இருந்தாலும் இறைவன் நம் அன்புக்கு கட்டுப்பட்டவராக எப்பொழுது மாறுவார் அப்படின்னா நம்ம அன்பின் மிகுதியால் செய்கின்ற சேவையின் காரணமாகவும் தன்னலமில்லாமல் ஆற்றுகின்ற பணியின் காரணமாகவும் அதே போல அவர் மீது நாம் வைக்கின்ற அளவு கடந்த அன்பு கருணையின் காரணமாக அவர் நம் அன்புக்கு பாத்திரமானவராக மாறுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுவே பெரிய விஷயம். இறைவனை உணர்தல் அப்படிங்கிறதே பெரிய விஷயம். அதற்கு மேல என்ன வேண்டும்? அப்படி வசியமாயிட்டாலே உங்களை ரொம்ப ஆத்மார்த்தமா பார்த்துக்க கொள்ளக்கூடிய ஒரு ஒரு அருட்சக்தியாக அவர் மாறுகின்றார். உங்கள் மனதிலே எந்த கவலையும் இல்லாமல் எப்பொழுதுமே ஆனந்த நிலையில் உங்களை வைத்திருக்க போகின்றார். நம்ம என்ன நினைக்கிறோம், வசியம் பண்ணிட்டோம்னா பொருள் பொன் இதெல்லாம் கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அது வசியம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சாலே போதுமானது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் பல தகவல்களுக்கு namma bhoomi namma samy சேனலோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.